இந்த புகாரி 373 71வது புகாரில வாசிக்கும் போது கைபர் வீழ்த்தப்பட்ட போது போர் கைதிகள் ஒன்று சேர்க்கப்பட்டாங்களாம். அங்கே திஹியா என்ற நபி தோழர் வந்து, இறை தூதர் அவர்களே, கைதிகளில் உள்ள ஒரு பெண்ணை எனக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார். ஒரு நபி தோழர் ஒரு பெண்ணை தனக்கு கேட்கிறார். உடனே அவர் நபி என்ன சொல்கிறாரு, நீர் போய் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று நபி சொன்னார்கள். அவர் போய் சஃபியா பின் ஹுகை என்ற பெண்ணை தேர்ந்தெடுத்தார். அப்பொழுது ஒருவர் வந்து அந்த பெண் தங்களுக்கே தகுதியானவர் என்றார். அப்போது அப்பெண்ணையும் திஹியாவையும் அழைத்து வர சொன்னார். அப்பெண் வந்ததும் நேரில் பார்த்து நல்லா ஆய்வு செய்த பிறகு, நீ கைதிகளில் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அனுப்பிவிட்டார். நடந்த சம்பவம். முகமது நபி அவர்கள் அந்த அடிமை பெண்களை எப்படி தேர்ந்து, ஒரு நபி தோழருக்கு வாக்கு கொடுத்த நீ கல்யாணம் முடிச்சு போப்பா அப்படின்றாரு. ஆனா ஒருத்தர் வந்து விவரம் சொல்றாரு, அது எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு பாருங்க. வந்து அந்த அந்த சம்பவங்கள் எல்லாம் விளக்கி சொன்ன பிறகு நேர்ல கூப்பிட்டு பார்த்து அந்த பெண்ணையும் பார்த்த பிறகு, இல்ல நீ வேறொரு பெண்ணை நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லி அந்த பெண்ணை தனதாக்கி கொண்டார் என்று ஹதீஸ் வருகிறது. அடிமை பெண்களை அடிமை முறையை இஸ்லாம் ஒழித்து விட்டது ஹபீபுல்லா சொன்னாரு.
நபிகள் நாயகம் வந்து சஃபியாவை திருமணம் பண்ணாங்க. அதை ரொம்ப அசிங்கமா கொச்சையாக, அதுல என்ன கொச்சைக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறேன். நபிகள் நாயகத்தை ஒருத்தருக்கு சொல்லிட்டாங்க, அதுக்கு பிறகு வேற ஒருத்தர் வந்து சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் அந்த பெண்ணை மணம் முடிச்சுக்கிறாங்க. அது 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 சம்பந்தமா வரக்கூடிய எல்லா செய்திகளையும் சேர்த்து வைத்து நீங்க பாருங்க என்ன நடக்குது. அவங்க ஒரு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துல உள்ளவங்க, அந்த தலைவருடைய மகளாக இருக்கிறாங்க. பனு குரைலாங்கிற ஒரு யூத குலத்தினுடைய தலைவரின் மகளாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி இந்த மாதிரி போர்க்கைதிகளாக வந்து சேரும் பொழுது யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தா தேவையில்லாமல் அவங்க அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறது, இந்த மாதிரி சிக்கல் இருக்கிறது. சமூக ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகிறதுக்குரிய மன ரீதியான குழப்பம் உண்டாகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி தருணத்தில் அவர்களே கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அங்கிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் நபிகள் நாயகம் திருமணம் செய்து கொண்டார்கள்.
அடுத்தாப்புல சஃபியாவை குறித்து சொன்னாங்க. அந்த சஃபியாவுக்கு சொல்லும் போது சஃபியாவை வந்து விரும்பி தான் வந்தாங்க. அப்படி அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்கிறார். அந்த ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ்ல இருக்கு, புகாரி 2235ங்கிற ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அங்கே என்ன செய்யறாரா, சஃபியா பின் ஹுகை என்பவரின் அழகு பற்றி கூறப்பட்டது. அவங்க நிலைமை சொல்லப்படல, அந்த அம்மாவை அழகா இருப்பாங்கன்னு சொல்லி, அவங்க நிலைமை சொல்லப்படல, அந்த அம்மாவை அழகா இருப்பாங்கன்னு சொல்லி அந்த விதவைக்கு முகமது எப்படி வாழ்வு கொடுத்தார்? உண்மையிலே வாழ்வு கொடுத்தார். எப்படி என்றால் ஒரு வார்த்தை சேர்த்துக் கொள்ள வேண்டும், அழகான விதவைக்குத்தான் வாழ்வு கொடுத்திருக்கிறார். சும்மா ஒன்று வாழ்வு கொடுக்கல. முகமது வாழ்வு கொடுத்தாரு, பாதுகாப்பு கொடுத்தாரு. எந்த பாதுகாப்பு? அழகு பற்றி சொல்லப்பட்டது. நபி தன் பங்காவை சஃபியாவை பெற்று அழைத்து சென்றார், அவருடன் உணர்வு கொண்டான் இருக்கிறது. அப்படி என்பதை விதவைக்கு வாழ்வு கொடுக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.